திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் கேள்வி கேட்கிறாங்களோ அவங்களெல்லாம் சங்கின்னு பிராண்ட் பண்றாங்க. நீ எனக்கு எதிராக நீ நின்று கேள்வி கேட்டனா நீ ஒரு பாசிஸ்ட், நீ பாசிஸ்டுக்கு மறைமுக ஆதரவு தெரிவிக்கிற. BJP என்ன பண்றாங்கன்னா சொசைட்டியை ரெண்டா பிளவுபடுத்துறாங்க. ஒரு வீட்டுல ஒரு 10 பேர் இருக்கும்னா அந்த வீட்டுக்குள்ளேயே சண்டை உண்டாக்குறது இருக்குல்ல, அது டேஞ்சரான விஷயம். BJP பண்றது அதுதான்.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில பணம் வந்து மூட்டை மூட்டையா சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு அதை காப்பாத்துறதுக்காக பாசிசத்துக்கு இன்டைரக்டா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படிதான் பண்ண முடியும். அதிமுக கூட்டணிக்கு புரோக்கர் வேலை, முட்டாள் பத்திரிகையாளர்கள். ஏன் அவங்க கருத்துக்கு எதிராக யாராவது கருத்து சொன்னா முட்டாள் பத்திரிகையாளர் ஆவேன்? அப்ப நீங்க என்ன பத்திரிகையாளர் இல்லாம நீங்க என்ன? மெட்ராஸ் பிரஸ் கிளப்போட ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கீங்க, இருந்துகிட்டு நீங்க இந்த மாதிரி ஒரு டைட்டில் வைக்கிறீங்க. ஒரு பத்திரிகையாளரை இண்டிவிஜுவலா நீங்க டார்கெட் பண்றீங்க. இது எனக்கு மட்டும் கிடையாது. நீங்க அவரோட சேனலுக்கு போய் பாத்தீங்கன்னா ரெகுலரா வாரத்துக்கு 2 வீடியோவாவது முக்கியமான பத்திரிகையாளர்களை டார்கெட் பண்ணி இந்த மாதிரி வீடியோ போடுவார். இங்க நாங்க ஊழல் பண்ணுவோம், இங்க நிறைய நிர்வாக சீர்கேடுகள்லாம் இருக்கும், இங்க குடும்ப ஆட்சி இங்க இருக்கும், இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க எதுவும் கேட்க கூடாது. ஏன்னா இந்த பிரச்சனைகளை விடலாம் பாசிசம் தான் பெரிய பிரச்சனை. சோ நீங்க இந்த பிரச்சனை எல்லாம் கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், உங்களை சங்கின்னு நான் உங்களுக்கு முத்திரை குத்துவேன்.
வணக்கம். ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள் பாஜக குறித்தும் பாசிசம் குறித்தும் பேசிய கருத்துக்கள் வந்து இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்கு. இது குறித்து பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கிறீங்களா? ஏன்னா நீங்க பேசிய கருத்துக்கு வந்து நாங்க நலமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் உங்களை, ஆனா நீங்க வந்து நிம்மதியா இருக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள்ல உங்களை வந்து வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் சிலர் குறிப்பிட்டு. பாஜக குறித்தும் பாசிசம் குறித்தும் அந்த கருத்துக்கள் பேசியது இவ்வளவு எதிர்ப்புகள் வந்திருக்குது, இதை எப்படி பாக்குறீங்க?
வருத்தெல்லாம் எடுக்கல, சும்மா எதையாவது இந்த இவங்க பேசுறதெல்லாம் நம்ம ரொம்ப சீரியஸாலாம் எடுக்கிறது கிடையாது. நீங்க சொன்னது போல அது ஒரு பேசு பொருளா மாறுச்சு. இப்ப நம்ம பேசின விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல மீடியா DMK கண்ட்ரோல் இருக்கு அப்படின்ற விஷயத்த பேசணும். அது பேசிட்டு நம்ம தமிழ் மீடியால நிறைய லேயர்ஸ் இருக்குன்னு பேசணும். மேல இருக்கவங்க பார்த்தோம்னா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கொஞ்சம் டீசெண்டா சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் கீழே ஒரு புது லேயர் ஒன்று உருவாயிருக்கு. அவங்க வந்து டிஜிட்டல் கூலிஸ் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம், டிஜிட்டல் அடியாட்கள் அவங்க, ஹைனாஸ் அப்படின்ற மாதிரி பேசணும். ஸோ அந்த கண்டென்ட் தான் வைரல் ஆயிருக்கு. ஸோ நம்ம அந்த வீடியோல நம்ம என்ன சொன்னோமோ அந்த விஷயத்தை இப்போ அவங்க செய்யறாங்க,
ஸோ அதை டிஜிட்டல் கூலிப்படைன்னு சொன்னது வந்து இப்போ வந்து நிரூபிக்கிற மாதிரியான வருது அப்படின்றீங்க.
அவங்க நிரூபிச்சு காட்டுறாங்க. ஆமா. ஸோ நம்ம சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்கள அட்டாக் பண்ணா நம்மளை பர்சனலா வந்து தாக்குவாங்க, ஆபாச வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அவதூறுகளை பரப்புவாங்க. ஸோ அந்த விஷயத்த அவங்க பண்றாங்க. நம்ம சொன்ன விஷயத்த அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது நம்ம இன்னொரு விஷயமும் சொன்னோம். இப்போ நம்ம ஒரு கருத்தை முன் வைக்கிறோம் அவங்களுக்கு எதிராக. அப்படி வைக்கிறோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட பர்சனல் கிரெடிபிலிட்டியை பிரேக் பண்ணுவாங்க. இவன் ரொம்ப மோசமானவன், இவன் பாஜகவோட கைக்கூலி, இவன் ஒரு சங்கி, இல்லைன்னா இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, இந்த மாதிரி நம்மளோட பர்சனல் கிரெடிபிலிட்டியை பிரேக் பண்ணுவாங்க. அப்படி பிரேக் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மக்கள் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை நம்ப மாட்டாங்க. அதுதான் அவங்களோட ஏம்.
தனிநபர் தாக்குதல் பண்ணி அவங்கள ஒரு உளவியல் ரீதியான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறதுன்னா அவங்கள வர பண்றாங்க.
உளவியல் ரீதியால நமக்கு எந்த மன உளைச்சலும் வராது. இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு உளவியல் ரீதியாலாம் எந்த மன உளைச்சலும் ஏற்படாது. அப்பாவி மக்கள் சில பேரை ஏமாத்துறதுக்கு வேணா அது பயன்படும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் ஒரு சங்கி அப்படின்னு இவனுக்கு ஒரு முத்திரையை நீங்க குத்திட்டீங்கன்னா அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை மக்கள் நம்ப மாட்டாங்கல்ல. ஸோ இவன் சொன்னான்னா ஏதோ இன்டென்ஷன் இருக்கும், இவனுக்கு சங்கியா இருப்பான் அப்படின்ற ஒரு பார்வையில மக்கள் பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்காக அவங்க அந்த விஷயம் பண்ணுவாங்க. அதையும் இப்போ பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அவங்கள அம்பலப்படுத்தும் போது அவங்க நம்மளை என்ன பண்றாங்கன்னா நம்மளை எக்ஸ்போஸ் பண்ண முயற்சி பண்றாங்க. ஸோ நம்ம அவங்களை அம்பலப்படுத்தும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்மளை சங்கி அப்படின்னு பிராண்ட் பண்றாங்க.
இப்ப எல்லாரும் இப்ப இதை பார்க்கக்கூடிய மக்களுமே வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தோன்னே இப்ப பாஜக அப்படின்ன உடனே பின்னாலே அடுத்த ஒரு புனைப்பெயர் மாதிரி வரும், பாசிசம் அப்படின்ற ஒரு கொள்கையை கொண்டு வருவாங்க. இப்ப பாஜக பாசிசம். அப்ப கேப்ரியல் அவர்கள் வந்து ஏன் பாஜக வந்து பாசிசம் இல்லை, அது பாசிசத்துக்கு ஒரு புது விளக்கத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
கேப்ரியல் ஏன் பாஜக பாசிஸ்ட் பார்ட்டி இல்லைன்னு சொல்றாருன்னா, நிஜமாவே பாஜக பாசிஸ்ட் பார்ட்டி கிடையாது. இப்ப நடக்கக்கூடிய BJP கவர்மெண்ட்டும் அது ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்ட் கிடையாது. ஸோ அதுதான் உண்மை. அதனால உண்மையை கேப்ரியல் சொல்றாரு, வேற எதுவும் கிடையாது. இப்ப பாசிசம்னா என்ன? பாசிசம்னா முதல்ல ஒரு எக்ஸ்ட்ரீம் ஐடியாலஜி, தேசிய இனவாத ஐடியாலஜியா இருக்கலாம், மதவாத ஐடியாலஜியா இருக்கலாம், எக்ஸ்ட்ரீம் ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜி யூஸ் பண்ணி சொசைட்டியை போலரைஸ் பண்ணுவாங்க. சொசைட்டியை எக்ஸ்ட்ரீமா போலரைஸ் பண்றது, பிளவுபடுத்துறது, ரெண்டா உடைச்சிடுறது, ஒரு மைனாரிட்டிக்கு எதிராக அந்த மெஜாரிட்டியை திருப்புறது. மூணாவது முக்கியமா அது ஒரு அத்தாரிட்டேரியன் ஸ்டேட்டாகவும் இருக்கும், ஒரு சர்வாதிகார அரசாகவும் அது இருக்கும். ஸோ இப்போ நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது இதெல்லாம் இங்கேயும் நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க. ஏன் பாஜகவும் சொசைட்டியை பிளவுபடுத்துறாங்க, ஹிந்துத்துவ ஐடியாலஜியை கையில் எடுத்துக்கிறாங்க, அந்த ஐடியாலஜியை யூஸ் பண்ணி சொசைட்டியை போலரைஸ் பண்றாங்க. அதே போல இங்கேயும் பார்த்தோம்னா சர்வாதிகார ஆட்சி தான் ஏறக்குறைய நடக்குது, இங்க இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் அவங்க கைப்பற்றிட்டாங்க, பேச்சுரிமையெல்லாம் பறிக்கப்படுதுன்னு பேசுவாங்க. இது ரொம்ப சிம்பிளா நீங்க இப்படி குழப்பிக்க கூடாது. நீங்க 1930ஸ்ல 40ஸ்ல ஜெர்மனில இத்தாலியில நடந்த ஆட்சியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அது வேற. அங்க எப்படி இருந்ததுன்னா சூழல், இப்ப மீடியா அப்படின்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லையா, அங்க மீடியான்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் அரசுக்கு எதிராக செயல்பட முடியாது, நாட்சிகளுக்கு எதிராக செயல்பட முடியாது. இப்ப மீடியான்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் கம்ப்ளீட்டா பாசிஸ்ட்களோட கண்ட்ரோல்ல இருந்தது. இப்ப யாராவது ஒரு இண்டிவிஜுவல் அவங்களுக்கு எதிராக பேசினார்னா கான்சென்ட்ரேஷன் கேம்புக்கு அனுப்பப்படுவார், இல்லைன்னா லேபர் கேம்புக்கு அனுப்பப்படுவார். ஸோ சிம்பிளா சொல்லணும்னா அங்க இருக்கக்கூடிய நாட்சிகளுக்கு எதிராக யாரும் பேச முடியாது,
சுதந்திரம் கிடையாது, அவர்கள் நினைக்கக்கூடிய கருத்துக்களை மட்டும்தான் தெரியப்படுத்தணும், மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும்.
அது பேரு தான் அத்தாரிட்டேரியனிசம். அதுதான் சர்வாதிகாரம். கம்ப்ளீட்டா நாட்சிகளோட கண்ட்ரோலுக்கு கீழே அந்த சிஸ்டம் வந்து இருந்தது. அதே போல இங்க எதிர்கட்சிகள்லாம் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பாஜக விமர்சிச்சு கடுமையா பேசுறோம், திமுக விமர்சிக்கிறாங்க, இங்க இருக்க ஊடகங்கள்லாம் பேசுது இல்லையா. இந்த விஷயங்களும் அங்க பண்ண முடியாது. எதிர்கட்சிகளை ஹிட்லர்லாம் பவருக்கு வந்த உடனேயும் குயிக்கா கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணிட்டார். ஏறக்குறைய ஒரே வருஷத்துல ஜெர்மனில இருந்த எல்லா எதிர்கட்சிகளையும் அவர் கம்ப்ளீட்டா இல்லாம பண்ணிட்டார். அது ஹிட்லர் வந்து ரொம்ப ஃபேமஸா ஒரு ஸ்பீச் கொடுத்தார். ஒரு ஏறக்குறைய அவர் பவருக்கு வந்து ஒரு 1 இயர்ல ஒரு ஃபேமஸ் ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாரு. அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சில பேருக்கு என் மேல பெரிய கோபம் இருக்கலாம், ஏன்னா நான் மார்க்சிஸ்ட் கட்சியை இல்லாம பண்ணிட்டேன். ஆனா நண்பர்களே, நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் மார்க்சிஸ்ட் பார்ட்டியை மட்டும் நான் டிஸ்ட்ராய் பண்ணல, இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் நான் டிஸ்ட்ராய் பண்ணிட்டேன் அப்படின்ற விஷயத்தை அவரு பெருமையா பேசுவார். ஸோ ஹிட்லர் இருந்தப்ப எந்த கட்சியும் கிடையாது, அங்க கம்ப்ளீட்டா நாட்சி கட்சி மட்டும்தான் கம்ப்ளீட்டா டாமினேட் பண்றாங்க. நீங்க ஹிட்லரை எதிர்த்து எதுவும் பேசவும் முடியாது. ஸோ மீடியா கிடையாது, எதிர்கட்சிகள் அங்க கிடையாது, மக்களுக்கு சுதந்திரம் கிடையாது, நீங்க எதுவும் எதிர்த்து பேச முடியாது. ஜுடிஷியரியும் பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா நாட்சி கட்சியோட ஒரு எக்ஸ்டென்ஷனா தான் இருந்தது. இங்க நீங்க நான் ஒரு டாக்குமெண்ட்ரிலாம் பார்த்திருக்கேன், அங்க நாட்சி ஆட்சியில கோர்ட்ஸ் எப்படி செயல்பட்டது அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரிலாம் இருக்கு. அங்க அந்த கோர்ட்டுன்றது ஒரு டம்மி அமைப்பு தான். அது ஹிட்லர் பேசுற மாதிரி ஜட்ஜு பேசுவார். நமக்கு இப்பெல்லாம் அதை பார்த்தோம்னா சிரிப்பா இருக்கும், இப்படிலாம் ஜட்ஜுகள் அந்த காலத்துல பேசியிருக்கானுங்களான்ற மாதிரி நமக்கு தோணும். அந்த அளவுக்கு ஹிட்லர் ஸ்டேஜ்ல பேசினா எப்படி பேசுவார், அதே மாதிரி. ஸோ இந்த இன விரோதிகளை, தேச துரோகிகளை நம்ம விட்டு வைக்க கூடாது. இந்த மாதிரி யாராவது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். இவங்களெல்லாம் விட்டு வச்சோம்னா நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படுவாங்க, அச்சா புச்சான்னு ஆவேசமா கோர்ட்ல பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப நீங்க சொல்றது பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜுடிஷியரியில இருக்கு, மீடியாவை ஓரளவு கண்ட்ரோல் பண்றாங்க, எதிர்கட்சிகளை முடக்குறாங்க, இது பாசிசம் கிடையாது. பாசிசம்ன்றது இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையுமே அடிச்சு உடச்சு இல்லாம பண்றது. ஜெர்மனில, இத்தாலியில எல்லாம் எதிர்கட்சின்ற அந்த அமைப்பே கிடையாது, அந்த இன்ஸ்டிடியூஷனே கிடையாது, மீடியான்ற இன்ஸ்டிடியூஷனே கிடையாது, ஜுடிஷியரின்ற இன்ஸ்டிடியூஷன் பேருக்கு இருந்தாலும் அது கிடையாது. அதை கம்ப்ளீட்டா அடிச்சு கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. தனி மனிதர்கள் நானும் நீங்களும் கவர்மெண்ட் எதிர்த்து எதுவும் பேச முடியாது, பேசினா நம்மளை தூக்கி லேபர் கேம்ப்ல போட்டுருவாங்க.
இல்ல அது மாதிரியான இப்ப ஒரு கெடுபிடிகள் இல்ல, அந்த அளவுக்கு தான் பாஜக இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல மறைமுகமான இந்துத்துவா கொள்கையை முன் வச்சு பாசிசத்தை அதன் மூலியமா கொண்டு வராங்கன்ற கருத்துக்களை முன்வைக்கிறாங்கல்ல.
அதுதான் விஷயம். இப்ப நான் சொல்றது என்னன்னா, பாஜக ஒரு மதவாத கட்சி, மதவாத கட்சின்னு சொல்லலாம். இன்னைக்கு யூரோப்ல நிறைய மதவாத கட்சிகள் இருக்கு, நிறைய நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸ், வலதுசாரி கட்சிகள்லாம் இருக்காங்க. இந்த கட்சிகளும் பார்த்தோம்னா சில பாசிஸ்டிக் டெண்டன்சிஸும்பாங்க, சில பாசிச குணங்களை வந்து அவங்க வெளிப்படுத்துவாங்க. கவர்மெண்ட்டை நம்ம கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை முடக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க, முயற்சிகள் அவங்க பண்ணுவாங்க. ஆனா அதை அவங்க பண்றாங்கன்றதுக்காக அவங்க பாசிஸ்ட் பார்ட்டி கிடையாது. நான் சொன்னது போல பாசிசம்ன்றது கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். ஒரு பாசிஸ்ட் பார்ட்டின்றது சொசைட்டில இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் இல்லாம பண்ணிடும், இல்லாம பண்ணி கம்ப்ளீட்டா சொசைட்டியை போலரைஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒரு அந்த சென்ட்ரலைஸ்டா அந்த பவரை வந்து கொண்டு வந்துடும். அது இங்க நடக்கல. அது நடந்திருந்திருந்தா இன்னைக்கு நீங்க சொன்ன நண்பர்கள்லாம் BJP க்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, அதெல்லாம் பேச முடியாது. நானும் பேச முடியாது. நான் கண்டினியூஸா எவ்வளவு வீடியோஸ் BJP க்கு எதிராக போட்டுட்டு இருக்கேன், ரெகுலரா BJP எதிர்த்து நான் பேசிக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா BJP என்ன பொறுத்தளவுல ஒரு மதவாத கட்சி. ஸோ நான் BJP எதிர்த்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போ நான் பேசிட்டு நான் அப்படி ஃப்ரீயா இருக்கேன்னா அது காரணம் இது ஃபேசிஸ்ட் ரூல் இங்க இல்ல. இன்னைக்கு ஒரு ஃபேசிஸ்ட் தலைமை இங்க இருந்ததுன்னா இப்படிலாம் நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. இது அந்த நண்பர்
இல்ல இங்க இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பிற கட்சிகளை வந்து வைக்கக்கூடியது வந்து அவங்க இப்ப நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு முழுமையா ஒரு பாசிசம் இல்லை அப்படின்னாலும் அந்த பாசிசத்தை நோக்கி நகரக்கூடிய கொள்கை சித்தாந்தங்களை கொண்டவங்க அவங்க அப்படின்றதுனால அவங்கள வரவிடக்கூடாது அப்படின்றதானே இங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் வைக்கிறாங்க.
நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நான் இன்னும் ஒரு ஸ்டெப், ஒரு படி ஏறி போய் நான் சொல்றேன். நான் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க பாஜக நினைத்தாலும் இங்க பாசிசத்தை கொண்டு வர முடியாது. இந்தியால பாசிசம் வருவதற்கான அந்த புற சூழல் இருக்குல்ல, எக்ஸ்டர்னல் சர்க்கம்ஸ்டான்சஸ்ம்பாங்க, அது கிடையாது. இப்ப ஜெர்மனில பாசிசம் வருதுன்னா அங்க ஒரு மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, மெஜாரிட்டி மக்கள் ஒரு மொழி பேசுறாங்க, அவங்க எல்லாமே ஒரே இனத்தவர்கள், எல்லாருமே வெள்ளைக்காரங்க, எல்லாருமே கிறிஸ்தவர்கள். ஸோ சிங்கிள் ஐடென்டிட்டிக்கு கீழே, ஒரு அடையாளத்துக்கு கீழே அங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டியை நீங்க மொபிலைஸ் பண்ணிடலாம். ஜூஸ் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு மைனாரிட்டிக்கு எதிராக இந்த பெரிய மெஜாரிட்டி 95-96% பீப்புளை கம்ப்ளீட்டா போலரைஸ் பண்ணி அவங்களுக்கு எதிராக நீங்க திருப்பிடலாம். இந்தியால அதுக்கான சூழலே கிடையாது. இந்தியால தமிழர்கள் வாழ்றாங்க, பஞ்சாபிஸ் வாழ்றாங்க, காஷ்மீரிஸ் வாழ்றாங்க, நார்த் ஈஸ்ட்ல நிறைய மக்கள் வாழ்றாங்க, மராத்திஸ் வாழ்றாங்க, நிறைய டிஃப்ரெண்டான மொழிகள், நிறைய டிஃப்ரெண்டான இனங்கள் வாழ்றாங்க, நேஷனாலிட்டி ப்ராப்ளம் நிறைய இடங்கள்ல இருக்கு, அது போக ரிலிஜன் நிறைய இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு பார்ட்டியால யுனைட் பண்ணி ஒரு சின்ன மைனாரிட்டிக்கு எதிராக திருப்ப முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட உள்முரண்கள் இருக்கு. அங்க அப்படி கிடையாது, ஒரு பெரிய மெஜாரிட்டி, ஒரு சின்ன மைனாரிட்டி, ஸோ அவங்க ரெண்டு பேரையும் சண்டை போடுறது. பட் இங்க ஏகப்பட்ட உள்முரண்கள் இந்தியாவுக்குள்ள இருக்கு. ஸோ நீங்க கம்ப்ளீட்டா 95% சொசைட்டியை போலரைஸ் பண்ணவே முடியாது. இங்க அந்த டைப் ஆஃப் ஃபேசிசம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இங்க நடக்கிறது அஃப்கோர்ஸ் இது மதவாதம், இதுவும் ஆபத்து தான். ஸோ இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், ஸோ நீ சொல்ற மதவாதம் மோசம் தான் நீங்க சொல்றீங்க, அவங்களும் பாஜக மோசம் தானே சொல்றாங்க, ஃபேசிசம்ன்ற ஒரு பேரை யூஸ் பண்றாங்க, ஸோ அதை ஏன் பெருசுபடுத்துறீங்க, நீங்களும் பாஜக எதிர்க்கிறீங்க, அவங்களும் எதிர்க்கிறாங்க, விட்டுட்டு போயிட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. இதுல பிரச்சனை என்னன்னா, ஒரு பொருளை நம்ம டிஃபைன் பண்றோம்னு வச்சுப்போம். இப்போ இது ஒரு ஃபோன், இது ஒரு ஃபோன்னா நம்ம இதை ஃபோனுன்னு தான் சொல்லணும். இதை நான் வாட்ச்னு சொன்னேன்னா மிஸ்கம்யூனிகேட் ஆகும் இல்லையா? ஸோ இப்போ நான் அதை வாட்ச்னு நான் சொன்னேன்னா நீங்க வாட்ச் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நான் அதை ஃபோனுன்னு சொல்லும் போது தான் ஃபோனுக்கான வேலைகளை இது பண்ணணும், நீங்களும் இதை ஃபோனாக யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அதே மாதிரி பேசிக்கான விஷயம், ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சியை நம்ம ப்ராப்பராக டிஃபைன் பண்ணணும். அந்த கட்சிகளுக்குன்னு சில குணங்கள் இருக்கு, அதுபடியில நம்ம டிஃபைன் பண்ணணும். இது பேசிக்கான ஒரு பிரின்சிபல். ஸோ அதுக்காக நம்ம முதல் தெளிவுபடுத்திக்கணும். ரெண்டாவது, என் நண்பர் ஒன்று எப்பவுமே சொல்லிட்டு இருப்பார், நீங்க இன்னைக்கு ஃபேசிசம்ன்ற வார்த்தையை லூஸா யூஸ் பண்ணாதீங்க. உலகம் முழுக்க இடதுசாரிகள் எப்பவுமே ஃபேசிசம்ன்ற வார்த்தையை ரொம்ப லூஸா யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப கேஷுவலா யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட எதிரிகள் எல்லாத்தையும் ஃபேசிஸ்ட் ஃபேசிஸ்ட்பாங்க. அப்படி நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு இன்கேஸ் நிஜமாவே ஒரு ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு வார்த்தைகளே இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாரு. ஸோ நீங்க யூஸ் பண்ற வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கு, கவனமா யூஸ் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்த சொல்லுவார். பட் அதையும் தாண்டி எனக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு திமுக பாசிஸ்ட் பாஜக அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கிறாங்க. கட்டி அமைச்சு அவங்க என்ன பண்றாங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய தீய சக்தி அவங்க தான் அப்படின்னு.
அவங்க எங்களுக்கு ஓட்டு போடலைன்னா அவங்க வந்துருவாங்க, பாசிசம் ஆண்டுரும் அப்படின்ற
ஆமா ஆமா ஆமா, உலகத்திலேயே மிகப்பெரிய, இந்தியாவிலேயே மிகப்பெரிய தீய சக்தினா பாஜக தான், வீழ்த்தப்பட வேண்டிய சக்தினா அவங்க தான், அவங்களுக்கு எதிராக நாங்க தான் சண்டை போடுறோன்ற மாதிரி பொசிஷன் பண்ணிக்கிறாங்க. இதை பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அடுத்தது திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் கேள்வி கேட்கிறாங்களோ அவங்களெல்லாம் சங்கின்னு பிராண்ட் பண்றாங்க.
சங்கி
நீ எனக்கு எதிராக நீ நின்று கேள்வி கேட்டனா நீ ஒரு பாசிஸ்ட், நீ பாசிஸ்டுக்கு மறைமுகமா ஆதரவு தெரிவிக்கிற. ஏன்னா பாசிசம் தான் பெரிய எதிரி, நான் அவனோட சண்டை போட்டிருக்கேன், நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. இது ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயம்.
திமுகவை எதிர்த்தா அவன் வந்து பாசிசா தான் இருக்கணும் அப்படின்ற முடிவுக்குள்ள அவங்களே வந்து அவங்கள வந்து முத்திரை குத்துறாங்க.
ஆமா, இப்ப நடந்த விஷயம் அதுதானே. இப்ப நான் என்ன பண்றேன், பாசிசம் பத்தி நான் பேசுறேன். இது ஒரு இன்டெலெக்சுவல் டிஸ்கஷனுங்க. பாஜக ஒரு பாசிஸ்ட் கட்சியா இல்லையான்றது ஒரு சாதாரண இன்டெலெக்சுவல் டிஸ்கஷன் இல்லையா? நானும் நீங்களும் உட்கார்ந்து சாதாரணமா பேசலாம். எனக்கு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். அதை சொன்னா என்னைய சங்கீத பிராண்ட் பண்றீங்க?
இல்ல, அதுவும் அதிகமா கேப்ரியல் அவர்களை வந்து திமுக ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் தான் ரொம்ப வந்து இந்த விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருக்காங்கன்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க தான் மெனக்கெடுறாங்க.
சோ இந்த இடத்துலதான் நம்ம அவங்களோட இந்த பாசிஸ்ட் நரேட்டிவ் இருக்குல்ல, பாசிஸ்ட் மார்க்கெட்டிங் டெக்னிக் இருக்குல்ல, இதை நம்ம இந்த இடத்துலதான் நம்ம டார்கெட் பண்றோம். அவங்க பாசிசம்ன்ற இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி பாஜகவை அட்டாக் பண்ணா பிரச்சனை கிடையாது. நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு எதிராக யாரும் பேச முடியாத மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறீங்க. பாசிஸ்ட் பார்ட்டி அப்படின்னு பாஜகவை கட்டமைச்சு தமிழ்நாட்டுல எதிர்குரல்களை நீங்க ஸ்டாப் பண்றீங்க, வெளியே வராம நீங்க தடுக்கிறீங்க.
இல்ல, இந்த இடத்துலதான் விஜய் அவர்கள் சொன்ன கருத்தை கூட நம்ம ஆழமா யோசிச்சு பார்க்கணும் அப்படின்றது.
இது
இப்ப அவங்க பாசிசம் அப்படின்னா இப்ப இவங்க என்ன பாயாசமா அப்படின்னு கூட சொல்லியிருப்பாரு. அப்ப அவங்க பாசிசம்னா இவங்களே அதுக்கு ஈக்குவலா சொல்றாருன்னா அதை எதை மீன் பண்ணி திமுக விமர்சிச்சிருப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அதை நான் வந்து இப்ப திமுகவையும் பாஜகவையும் ஒரே தட்டுல வச்சு பார்க்கல, ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு பார்க்கல. உதாரணத்துக்கு இப்ப காங்கிரஸையும் BJP யும் நான் அதே மாதிரி பார்க்கல. இப்ப காங்கிரஸ் வந்து சர்வாதிகார போக்குலலாம் ஈடுபட்டிருக்காங்க அவங்க. இப்ப இந்திரா காந்தி அம்மையார்லாம் எமர்ஜென்சி கொண்டு வந்து கம்ப்ளீட் சர்வாதிகாரியா இருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் நான் வந்து காங்கிரஸ் பார்ட்டியை கூட நான் பாசிஸ்ட் பார்ட்டின்னு சொல்ல மாட்டேன். அவங்க ஒரு சர்வாதிகாரியா இருந்தாங்களே தவிர ஒரு போலரைசிங் ஐடியாலஜி யூஸ் பண்ணி சொசைட்டியை போலரைஸ் பண்ணல, மத ரீதியா சொசைட்டியை பிளவுபடுத்தக்கூடிய வேலைகள்லாம் பண்ணல. அந்த வகையில காங்கிரஸ் பார்ட்டியை விட BJP பார்ட்டி மோசமான கட்சி தான். BJP என்ன பண்றாங்கன்னா சொசைட்டியை ரெண்டா பிளவுபடுத்துறாங்க. ஒரு வீட்டுல ஒரு 10 பேர் இருக்கும்னா அந்த வீட்டுக்குள்ளேயே சண்டை உண்டாக்குறது இருக்குல்ல, அது டேஞ்சரான விஷயம். BJP பண்றது அதுதான். காங்கிரஸ் வந்து ஒரு சர்வாதிகார கட்சியா இருந்தாலும் சில காலகட்டங்கள்ல இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணது கிடையாது. ஏகப்பட்ட அநியாயங்கள் காங்கிரஸ் பண்ணிருக்காங்க, பட் இந்த வேலையை அவங்க பண்ணது கிடையாது,
மதவாதத்துல உறுதியா இருந்தது கிடையாது, அதை வச்சு பிளவுபடுத்தினது கிடையாது அப்படின்றத தெளிவுபடுத்தும்.
அது பண்ணது கிடையாது. திமுகவும் அந்த விஷயத்த பண்ணது கிடையாது. வேற நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கலாம், பட் அந்த வேலையை பண்ணது கிடையாது. பட் நம்மளோட பிரச்சனை என்னன்னா, இப்ப நான் பாசிஸ்டுக்கு எதிராக சண்டை போடுறேன்னு நான் என்ன சொல்லிக்கிறேன். என்கிட்ட ஒரு 100 கோடி ரூபா இருக்கு, நான் பெரிய ஒரு ஊழல்வாதி, என்கிட்ட நிறைய பணத்தை வந்து நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன். நான் நிஜமாவே பாசிஸ்டுக்கு எதிராக சண்டை போடுவேனா? 100 கோடி ரூபாய் என் பேங்க் அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டு நான் சண்டை போடுவேனா? நீங்களே சொல்லுங்க.
ஜாலியா தான் இருப்பீங்க 100 கோடி வச்சுக்கிட்டு.
என்னோட பிரதான நோக்கம் என்னவா இருக்கும்? பாசிசம் சண்டை போடுறது என் நோக்கமா இருக்குமா? என் 100 கோடியை காப்பாத்துறது என் நோக்கமா இருக்குமா?
நீங்க 100 கோடியை பத்திரமா வச்சுக்கிட்டு எப்படி உங்களுடைய வாழ்க்கை நடத்தலாம், ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு தான் யோசிப்பீங்க.
ஸோ அப்ப நான் என்ன பண்ணுவேன், என் 100 கோடியை காப்பாத்துறதுக்கு எந்த அரசியல்வாதிகிட்ட என்ன கொடுக்கணும், இந்த அரசியல்வாதி என்ன காப்பாற்ற முடியும், இவர்கிட்ட நான் க்ளோஸா இருக்கணும்னு தான் நான் யோசிப்பேன் இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளோட திமுக அரசியல்வாதிகள், இங்க இருக்கக்கூடிய அதிமுக அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில பணம் வந்து மூட்டை மூட்டையா சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு அதை காப்பாத்துறதுக்காக பாசிசத்துக்கு இன்டைரக்டா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்படிதான் பண்ண முடியும். நீங்க வந்து ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை வச்சுக்கிட்டு நாங்க பாசிஸ்டுக்கு எதிராக சண்டை போடுறோம் நீங்க சொன்னீங்கன்னா அது வேடிக்கையான ஒரு விஷயம். அதை நம்பி கம்யூனிஸ்டுகளும் சப்போர்ட் பண்ணி பேசுறது, கம்யூனிஸ்டுகளும் திமுகவோட சேர்ந்து நம்ம பாசிஸ்டுகளை எதிர்த்தரலாம்னு இவங்க நினைக்கிறது, அவங்க BJP பாசிஸ்ட்ன்றாங்க. சோ அவங்க வாதப்படி நாங்க திமுகவோட சேர்ந்து BJP வீழ்க்கிறோம்னு சொல்றதெல்லாம் ஜோக்கான விஷயம். நீங்க ஆயிரக்கணக்கான கோடி உங்க பாக்கெட்ல இருந்ததுன்னா அரசியல் ரீதியா நீங்க செயலற்று போயிருவீங்க, உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அதிகாரத்துல இருக்கவங்களுக்கு எதிராக நீங்க என்ன பேச முடியும்? உங்களோட பணத்தை நீங்க பாதுகாக்கிறது தானே உங்களோட பிரதான நோக்கமா இருக்கும். சோ இன்னைக்கு பார்த்தோம்னா திமுகவும் பாஜகவுக்கு எதிராக எதுவும் பண்ணல. ஒண்ணு, நீங்க பாஜகவுக்கு எதிராக எதுவுமே பண்ணாம பாஜக ஒரு பாசிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க பாசிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லிட்டு போய்க்குங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா பாஜகவுக்கு எதிராக ஏதாவது பண்ணணும்ல. களத்துல எதுவும் பண்ணாம சும்மா வாய்ப்பேச்சு மட்டும் பேசிக்கிட்டு நீட்டுக்கு எதிராக என்ன பண்ணிட்டீங்க? ரெவல்யூஷன்ல பிரச்சனை இருக்குன்றீங்க, ஜிஎஸ்டில பிரச்சனை இருக்குன்றீங்க, இப்ப பொங்கலுக்கு காசு கொடுக்கறதுல பிரச்சனை இருக்குன்னா எங்களுக்கு காசு அங்கிருந்து வரலன்றீங்க. அங்கிருந்து வரலன்னா நீங்க என்ன பண்ணணும்? காசு இங்க அங்கிருந்து எங்களுக்கு சென்ட்ரல்ல இருந்து எங்களுக்கு பணம் வரலன்னு சொல்லதான் நீங்க இங்க இருக்கீங்களா? நீங்க களத்துல இறங்கி போராடணும்ல, அதை வர வைக்கணும்ல, அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க. அங்கிருந்து பணம் வரலன்னு சொல்றது எனக்கும் சொல்ல தெரியும், அதுக்கு எதுக்கு இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்? சோ இங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கு. இது எதையுமே பேசாம குவைட்டா இருக்கிறனாலதான் அவனும் என்ன பண்றான், BJP யும் DMK எதுவும் பண்ண மாட்டேங்கிறான். இப்ப ஆம் ஆத்மி கட்சி என்னெல்லாம் பண்ணாங்க, அவங்க தலைமைக்கு எவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்தாங்க, அவங்க டாப் லீடர்ஷிப் எவ்வளவு பிரச்சனை கொடுத்தாங்க.
எல்லா பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க.
ஆமா, இங்க எதுவுமே பண்ணல. ஏன்னா நீங்க அவங்களுக்கு எதுவும் பண்ணல, நீங்க அவங்களுக்கு த்ரெட்டா இல்ல. சோ அவன் உங்களை எதுவும் பண்ண மாட்டேங்கிறான். ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கீங்க.
ஸோ அப்ப பாஜக எதிர்த்தா இது இந்த சூழ்நிலை வரைக்கும் போகுன்றதை தெரிஞ்சுதான் இவங்க வந்து அந்த லிமிட்டோட இருக்கிறாங்க, எதிர்க்கிற மாதிரி இருக்கிறாங்க, ஈயம் பூசின மாதிரி பூசாத மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
இப்ப விடுதலை படம் பாத்தீங்களா?
பார்த்தேன்.
விடுதலை படத்துல ஹீரோ எடுத்துப்போம். அவரு எவ்வளவு பணம் வச்சிருந்தாரு, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. சோ மக்களுக்காக ஒருத்தன் சண்டை போடணும்னா அவன் கோடிக்கணக்கா பணத்தை வச்சு சண்டை போட முடியாது. பணத்தை ஒருத்தன் வச்சுக்கிட்டானா அது ஒரு பெரிய சுமை. அதை வச்சுக்கிட்டு நீங்க சண்டை போட முடியாது, அதிகாரத்துக்கு எதிராக சண்டை போட முடியாது. ஸோ இப்போ ஒருத்தன் கோடிக்கணக்கா பணத்தை வச்சுக்கிட்டு ஸ்ட்ராட்டஜி டீமுக்குலாம் ஆயிரக்கணக்கான கோடி செலவழிச்சுக்கிட்டு, கூட்டத்தை கூட்டுறதுக்கு லட்சக்கணக்கான பணத்தை செலவழிச்சுக்கிட்டு, மீடியாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு கோடிக்கணக்காக பணத்தை செலவழிச்சுக்கிட்டு நான் ஃபேசிஸ்டுக்கு எதிராக சண்டை போடுறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் நம்மளை ஏமாத்துறான்னு அர்த்தம். நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்லி கம்யூனிஸ்டுகள்லாம் அவங்க திமுகவோட ஒரு எக்ஸ்டென்ஷனா மாறிட்டாங்க. இது பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு காரணம்.
இல்ல இடையில இப்ப சீமான் அவர்களும் வந்து நாம் தமிழ் அவர் வந்து இப்ப தமிழ்நாட்டை வந்து தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையோட வர்றாரு. இப்ப அவரையும் வந்து பாஜகவோட பி டீம், இவர் ஒரு பாசிசவாதி அப்படின்றத திமுகவினர் தான் முன்வைக்கிறாங்க அதையும். அப்ப நம்ம அதை எப்படி பாக்குறது?
அது இந்த ஸ்ட்ராட்டஜி, நான் சொன்ன அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியோட ஒரு பார்ட்டு. பாஜக பெரிய ஒரு எதிரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரியே பாஜக தான். நாங்க தான் பாஜக எதிராக சண்டை போட்டுட்டு இருக்கோம். அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது என்ன எவன் எதிர்த்தாலும் அவனை நான் சங்கின்னு முத்திர குத்திடுவேன். அவன் பாஜகவோட பி டீம். நான் ஊழல் பண்ணுவேன், ஆனா நீங்க எதுவும் கேட்கக்கூடாது. நீங்க என்ன கேட்டீங்கன்னா நான் உங்களை வந்து பாசிஸ்ட்னு பிராண்ட், உங்களை நான் சங்கின்னு பிராண்ட் பண்ணிடுவேன். ஸோ அவங்களோட வாதம் என்னன்னா, மறைமுகமான வாதம் என்னன்னா, இங்க நாங்க ஊழல் பண்ணுவோம், இங்க நிறைய நிர்வாக சீர்கேடுகள்லாம் இருக்கும், இங்க குடும்ப ஆட்சி இங்க இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் நீங்க எதுவும் கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த பிரச்சனைகளை விடலாம் பாசிசம் தான் பெரிய பிரச்சனை. ஸோ நீங்க இந்த பிரச்சனை எல்லாம் கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், உங்களை சங்கின்னு நான் உங்களுக்கு முத்திரை குத்துவேன். இது பிரச்சனை. இன்னைக்கு நீங்க பண்றக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதனால மக்கள் இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க. ஸோ அப்ப மக்களுக்காக யாராவது பேசணும் இல்லைங்க. உங்களை யாருமே கேள்வி கூடாதுன்னு அது என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் சங்கின்னு பிராண்ட் பண்ணணும்னு அது என்ன அர்த்தம்? ஸோ அதை நம்ம அலோவ் பண்ண முடியாது இல்லையா?
இல்ல, இப்ப பிற மாநிலங்கள்ல வந்து இப்ப பாஜக நினைப்பது போல மதவாதத்தை பிளவுபடுத்தி செய்யுது அப்படின்னா, அங்க வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப காஷ்மீரி நிறைய மாநிலங்கள் இருக்கு, நிறைய மொழிகள் பேசுறாங்க, நிறைய இனங்களை பிரிஞ்சு கிடக்குறாங்க. இப்ப அங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்துத்துவா அப்படின்றத ஒரு தத்துவம் தேவைப்படுது. இப்ப தமிழ்நாட்டுல வந்து அது மாதிரி தேவையில்லை இல்லையா? இப்ப திமுகவுக்கு வந்து தேவையில்லை, அதனால ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய வேலையில பாசிசத்தை புகுத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
நான் அதெல்லாம் ஏத்துக்கிறேனே. நான் பாசிஸ்ட்னு அவங்கள சொல்லல, BJP ஒரு மதவாத கட்சின்னு சொல்றேன். ஸோ இப்ப தமிழ்நாட்டுல மதவாதம் சரியா, மதத்துக்கும் சாதிக்கும் நிறைய, மதவாதத்துக்கும் சாதியத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஸோ அவங்க பிளவுபடுத்தக்கூடிய வேலைகள்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். அதுலலாம் எந்த சிக்கலும் கிடையாது. நான் ஒன்றும் பாஜக ரொம்ப உன்னதமான கட்சின்னா நான் சொல்லியே, நான் இது வரைக்கும் ஏதாவது ஒரு வீடியோல பாஜகவுக்கு ஆதரவா பேசி காட்ட முடியுமா? எல்லா இடத்துலையும் நான் அப்போஸ் தானே பண்றேன். ஸோ இந்த பாஜக செய்யக்கூடிய இந்த விஷயங்களை ஏத்துக்கிறேன். மைனாரிட்டிஸை பாஜக பண்ண எவ்வளவு கஷ்டப்படுத்துன்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். இன்னைக்கு சொசைட்டியை இந்தியாவில எவ்வளவு தூரத்துக்கு போலரைஸ் பண்றாங்கன்ற விஷயங்கள்லாம் ஏத்துக்கிறேன். இதுல எந்த பிரச்சனையுமே இல்லை.
இப்ப மூத்த பத்திரிகையாளர் விஜயசங்கர் அவர்கள் வந்து ஆசிப் அவர்கள் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறார். அதுல வந்து விஜயசங்கர் அவர்கள் வந்து ஒரு கருத்தை தெளிவா பதிவு பண்றாரு. பாஜக வந்து பாசிசம் என்பதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது, முழுக்க முழுக்க பாசிசம் தான், அதை வந்து மறுக்கவே முடியாது. இந்த மாதிரி பாஜக பாசிசம் இல்லைன்னு சொல்றவங்க வந்து மறைமுகமா வந்து அதிமுகவுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு 2026 தேர்தல் நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்தியா கூட்டணி தான் வந்து தொடரணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை ஆழமா பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு வந்து நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அதான் இப்ப விஜயசங்கர் அவர்கள் முக்கியமான ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர். அவருக்கு பாஜக ஒரு பாசிஸ்ட் பார்ட்டி தான் சொல்றதுக்கு எல்லா உரிமையும் உண்டு. அதே போல பாஜக ஒரு பாசிஸ்ட் பார்ட்டி இல்லை அப்படின்ற என்னோட கருத்துக்களை பதிவு பண்றதுக்கும் எனக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. ஸோ அந்த விஷயத்த நம்ம எல்லாரும் பண்ணோம். பாஜக ஒரு பாசிஸ்ட் பார்ட்டி இல்லை அப்படின்றத நம்ம கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ இப்ப இதுல என்ன சிக்கல்னா, அந்த இன்டர்வியூவோட தம்ப்நெயில் நான் படிக்கிறேன், நீங்க பாருங்க. பாஜக பாசிஸ்ட் கட்சி இல்லையா அப்படின்னு கேள்விக்குறி. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா நூதன முட்டாள் பத்திரிகையாளர் அதிமுக கூட்டணிக்கு புரோக்கர் வேலை அப்படின்ற மாதிரி இந்த தம்ப்நெயில வந்து போட்டிருக்காங்க. நம்ம யூஸ்வலா இந்த மீடியா ஹைனாக்கள்னு சொன்னோம்ல, அவங்களுக்குலாம் இது வரைக்கும் நம்ம பதில் சொன்னதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எந்த டீசென்சியும் கிடையாது. 95% மீடியா ஹைனாக்கள் ஃபேக் அக்கௌண்ட்ல இருந்து தான் பேசுவாங்க. ஸோ அவங்க முகத்தையே அவங்க காட்டிக்க மாட்டாங்க. முகத்தை காட்டுறது கூட அவங்களுக்கு தைரியம் கிடையாது. ஸோ அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அதே போல மீதி இருக்கக்கூடிய 5% பார்த்தோம்னா அவங்களுக்கு பேசிக் டீசென்சியே இருக்காது. அவங்க ஆபாசமான வார்த்தைகள்ல பேசுவாங்க, அநாகரிகமா பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் நம்ம பதில் சொன்னோம்னா நம்மளோட தராதரம் தான் கம்மியாகும், நம்மளோட அந்த டிக்னிட்டி வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ அவங்க அளவுக்கு நம்ம இறங்கி போயும் பேச முடியாது. ஸோ நான் அவங்களுக்கு இது வரைக்கும் பதில் சொன்னதே கிடையாது. பட் இருந்தாலும் இந்த வீடியோவை பொறுத்தளவுல விஜய் சங்கர் அவர்கள் மேல எனக்கு ஒரு காலத்துல மரியாதை உண்டு. ஸோ அதனால அவர் ஒரு முக்கியமான பத்திரிகையாளர், அவருக்கு பதில் சொல்லலாம். ரெண்டாவது, நம்ம இந்த வீடியோக்கு பதில் போடுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த பேட்டி எடுக்கிறாருல அசீஃப் அவர்கள், பத்திரிகையாளர் அசீஃப் இருக்காரு இல்லையா, அவர் இப்ப மெட்ராஸ் பிரஸ் கிளப்போட ஜெனரல் செக்ரட்டரி. அது மட்டும் இல்லாம சில ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் நான் அவர் நேர்ல எல்லாம் சந்திச்சிருக்கேன். அப்பெல்லாம் பார்க்கும்போது அவரு மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை வந்து அவரு நடத்திட்டு இருந்தார். இப்போ அதை நடத்திட்டு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுல அவர் தலைவர்னு நினைக்கிறேன். ஸோ இப்ப நீங்க ஊடகவியலாளர்களுக்கான ஒரு சங்கத்தை நடத்துறீங்க, அப்ப உங்க வேலை என்ன? பத்திரிகையாளர்களோட நலனை பாதுகாக்கிறது தான் உங்களோட வேலை. பத்திரிகையாளர்களுக்கு அதிகார வர்க்கத்துக்கிட்ட இருந்து ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்க பத்திரிகையாளர்களை காக்கணும். பத்திரிகையாளர்களுக்கு மன உளைச்சல் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் யாராவது பண்ணாங்கன்னா நீங்க பத்திரிகையாளர்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். ஆனா நீங்க இங்க என்ன பண்ணிருக்கீங்க? டைட்டில் எப்படி வச்சிருக்கீங்க? அதிமுக கூட்டணிக்கு புரோக்கர் வேலை. சரி, இப்ப நான் நிஜமாவே புரோக்கர் வேலை பண்ணியிருந்தா நீங்க ப்ரூஃப் காட்டுங்க. நிராராடியா டேப்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அவங்க அப்ப லாபி பண்றாங்க, நீங்க சொல்ற மாதிரி ஆபாசமா புரோக்கர் வேலைன்னு வச்சு அது பண்றாங்கன்ற ப்ரூஃப் இருக்குன்னா நீங்க அந்த விஷயத்த பண்ணுங்க. இந்த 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 மாதிரியான ஒரு தம்ப்நெயில் நீங்க வைக்கிறீங்கன்னா எப்படி இதை எந்த அடிப்படையில நீங்க வைக்கிறீங்க? இதை சாதாரண ஒரு மீடியா ஹைனா பண்ணா பரவாயில்ல, பட் நீங்க பத்திரிகையாளர் சங்கம் வச்சிருக்கீங்க, ஒரு பொறுப்புல இருக்கீங்க, மெட்ராஸ் பிரஸ் கிளப்போட ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கீங்க, இருந்துகிட்டு நீங்க இந்த மாதிரி ஒரு டைட்டில் வைக்கிறீங்க, ஒரு பத்திரிகையாளரை இண்டிவிஜுவலா நீங்க டார்கெட் பண்றீங்க.
ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க, ஒரு கடமை இருக்குது அவங்களுக்கு.
இது எனக்கு மட்டும் கிடையாது. நீங்க அவரோட சேனலுக்கு போய் பார்த்தீங்கன்னா ரெகுலரா வாரத்துக்கு 2 வீடியோவாவது முக்கியமான பத்திரிகையாளர்களை டார்கெட் பண்ணி இந்த மாதிரி வீடியோ போடுவார். ஒரு பத்திரிகையாளரோட வேலை என்ன? இஷ்யூஸ் எடுத்து பேசணும்.
இல்ல, ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து மக்களுக்கு என்ன நலத்திட்ட உதவிகள் பண்றாங்க, என்னென்ன அறிக்கைகள் விடுறாங்க, இதுல மக்களுக்கு என்ன பயன் இருக்கு, பயன் இல்லை, நன்மை தீமைகளை எடுத்து சொல்ல வேண்டியது ஒரு பத்திரிகையாளருடைய கடமை. இதை செய்யணும்.
கண்டிப்பா அதான் நான் சொல்ல வரேன். ஒரு பத்திரிகையாளனோட வேலை என்ன? அவன் இஷ்யூஸ் எடுத்து பேசணும். 1008 பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து பேசணும். அரசியல்வாதிகளை பத்தி பேசுங்க, ஏன்னா அவங்க மக்களோட பிரதிநிதிகள். அரசியல்வாதிகளை பத்தி நீங்க பேசலாம், அரசியல் கட்சிகளை பத்தி பேசலாம், நேஷனல் இன்டர்நேஷனல் லெவல் நடக்கிற விஷயத்தெல்லாம் பத்தி பேசலாம். அதெல்லாம் பத்தி பேசாம ஒரு இண்டிவிஜுவல் பத்திரிகையாளர் எடுத்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அது என்ன மட்டும் நீங்க பண்ணல, ரெகுலரா நீங்க இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க, முக்கியமான பத்திரிகையாளர்களை டார்கெட் பண்றது. ஆனா நீங்க ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு பத்திரிகையாளர்களோட காவலன் நான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை நீங்க வெளியில மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க, ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க. ஆனா நீங்க ஆக்சுவலா பண்ற விஷயம் என்ன? பத்திரிகையாளர்களை இண்டிவிஜுவலா பர்சனலா நீங்க டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க கருத்தியல் ரீதியா நீங்க ஒரு ஆர்குமெண்ட்டை முன் வச்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா பதில் சொல்லுவேன். நீங்க சொன்ன கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை நண்பரே, நீங்க தப்பா பேசுறீங்கன்னு சொன்னா அதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நானும் ஆமா கொடுக்கணும்.
இல்ல, அதற்குரிய விளக்கத்தையும் கொடுக்கணும்ல அந்த வீடியோல.
அந்த அதுக்கு தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம் இல்லையா? அவங்க கருத்தியல் ரீதியா முன் வச்ச எல்லா ஆர்கியூமெண்ட்ஸுக்கும் நம்ம பதில் சொல்லிட்டோம். பட் இது என்ன, இது புரோக்கர் வேலை பாக்குறான்றது வந்து இது என்ன கருத்தியல் ரீதியான ஆர்கியூமெண்டா என்ன?
இல்லை, ஏற்கனவே நீங்க சொன்னது போல இந்த
இது இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இப்ப அசீஃப் அவர்கள் முக்கியமான நிறைய தொலைக்காட்சிகள் எல்லாம் வேலை பார்த்திருக்காரு. ஸோ அந்த தொலைக்காட்சிகள் எல்லாம் இருந்துகிட்டு அவர் இதை பண்ணிடுவாரா? அந்த தொலைக்காட்சிகள் இந்த மாதிரியான ஒரு டைட்டில் வைக்க அலோவ் பண்ணுவாங்களா? ஸோ இப்போ நீங்க பத்திரிகையாளர்களோட பாதுகாவலன் நான், பத்திரிகையாளர்களோட நலனை பாதுகாக்கிறதுக்காக நான் செயல்படுறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும். இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. இது சாதாரண ஒரு திமுக ஆதரவு யூடியூப் சேனலோ இல்லாட்டி ஒரு ட்விட்டர் ஹேண்டில்னாலோ நம்ம கண்டுக்க மாட்டோம். பட் அசீஃப் அவர்கள் முக்கியமான பொறுப்புல இருந்துட்டு இதை பண்றாரு. ஸோ அதனாலதான் ஸ்பெசிஃபிக்கா அவருக்கு இதை சொல்றேன் நான்.
இல்லை இது போல மூத்த ஊடகவியலாளரும் சரி, மூத்த பத்திரிகையாளர்கள், அது போல இப்போ முக்கியமான சங்கம் வச்சிருக்கக்கூடிய நிர்வாகிகளும் வந்து இப்போ நீங்க ஏற்கனவே சொன்னது போல இந்த ஹைனாக்கள்லாம் வந்து கூலிப்படையா செயல்படுறாங்க, ஆளுங்கட்சிக்கு மீடியா வந்து தவறா பயன்படுத்துறாங்க, மக்கள் மத்தியிலிருந்து ஒரு கருத்துக்களை வந்து நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க. இப்போ இது போன்ற ஒரு யூடியூப்களில் போறது வந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை நோக்கி போகுமா? மக்களுக்கு வந்து தேவையான கருத்துக்களை வந்து ஒரு ஊடகம் வாயிலாக சொல்ல முடியுமான்ற ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கு.
முதல்ல நம்ம எல்லாருமே ஊடகவியலாளர்கள். ஸோ நம்மளோட வேலையே என்ன? கருத்துக்களை பரிமாறுறது தான். ஸோ நம்ம தொழில் நல்லா நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? கருத்துக்கள் பரிமாறுவதற்கு ஏற்ற மாதிரியான நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தணும். டிஸ்கஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஃப்ரெண்ட்லியான ஒரு ஸ்பேஸை நான் உருவாக்கணும். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கருத்து சொல்றேன்னா அதே மாதிரி உங்க கருத்தை நான் கேட்கறதுக்கு தயாரா இருக்கணும். இப்போ நீங்க ஒரு கருத்து நீங்க சொன்ன உடனேயும் அப்படி சொன்ன உடனே உங்களை நான் சங்கின்னு சொல்றேன்னா அப்ப அந்த கருத்து பரிமாற்றமே சரியா நடக்காது. இப்போ உங்க கருத்தை நான் உள்வாங்கணும், நான் சொல்ற கருத்தை நீங்க உள்வாங்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்லியான டீசென்டான ஒரு டிஸ்கஷன் நடத்தணும். இதை நம்ம நடத்தும் போது சுத்தி இருக்கவங்க எல்லாம் பார்ப்பாங்க, அவங்களும் நம்ம பார்த்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, விஷயங்களை பேச ஆரம்பிப்பாங்க, கருத்துக்களை பரிமாற ஆரம்பிப்பாங்க. அநாகரிகமா நானும் நீங்க சண்டை போட்டுருக்குன்னு வச்சுப்போம். நான் உங்களை பர்சனலா திட்டுறேன், நீங்க என்ன பர்சனலா திட்டுறீங்க. அதை பண்ணும்போது மக்களை பார்த்து காரி துப்பிட்டு போயிருவாங்க, அவங்க டிஸ்கஷன்ல இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஸோ இவங்க பண்ற வேலை இதுதான். இவங்க என்னன்னா, இவர் ஒரு பத்திரிகையாளரா என்ன பண்ணணும்னா ஒரு டிஸ்கஷன் ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியர் என்வாரன்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும். இதுதான் அந்த என்வாரன்மெண்ட்டா? அதிமுக கூட்டணிக்கு புரோக்கர் வேலை, முட்டாள் பத்திரிகையாளர்கள். ஏன் அவங்க கருத்துக்கு எதிராக யாராவது கருத்து சொன்னா முட்டாள் பத்திரிகையாளர் அவன்? அப்ப நீங்க என்ன பத்திரிகையாளர் இல்லாம நீங்க என்ன?
இல்ல, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது
சோ எதுக்கு அதில் சொல்றேன்னா, அவங்க யாராவது நமக்கு எதிராக ஒருத்தன் கருத்து சொல்றான்னா அவனை கேரக்டர் அசாசினேட் பண்ணும், அவனை இல்லைன்னு பண்ணிடணும், அவனை முட்டாள் பத்திரிகையாளர், புரோக்கர், சங்கி, அது இதுன்னு அவனை அடிச்சு காலி பண்ணும். இது ஒரு பத்திரிகையாளனுக்கு அழகு இல்லை. நீங்க ஒரு டிஸ்கஷனுக்கு ஏற்ற மாதிரியான நல்ல ஃப்ரெண்ட்லி ஹெல்தியான ஒரு என்வாரன்மெண்ட்டை ஏற்படுத்தணும். அப்பதான் எல்லாரும் வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதான் பத்திரிகையாளர்களுக்கே நல்லது. நீங்க இப்படி பேசுனீங்கன்னா இது என்ன மாதிரியான மெசேஜ் போகுது மக்களுக்கு? பிளஸ் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேனே, இப்ப விஜயசங்கர் அவர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகையாளர், ஒரு முக்கியமான ஒரு மேகசினுக்கு அவர் எடிட்டரா இருந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அவரோட போட்டோவை போட்டு அந்த தம்ப்நெயிலுக்கு கீழே புரோக்கர் வேலைன்னு நீங்க டைட்டில் வைக்கிறீங்க. ஸோ திமுக அதிமுக கூட்டணிக்கு புரோக்கர் வேலைன்னு டைட்டில் வைக்கிறீங்க. இந்த டைட்டில விஜயசங்கர் அவர்கள் அவர் வேலை பார்த்த மேகசின்ல வைப்பாரா?
அந்த மேகசினோட அந்த ஓனர்ஸ் அதை அலோவ் பண்ணுவாங்களா? ஸோ ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. ஒரு பெரிய மேகசின்னா இந்த மாதிரி கேவலமான டைட்டில்லாம் வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. நான் என் வாழ்க்கையில் இப்படிலாம் டைட்டில் வச்சதே கிடையாது.
இல்ல இப்ப யூடியூப்ல வந்து என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான நோக்கி நகருது.
ஸோ நான் இதுக்கு ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஸோ உங்க பத்திரிகைக்கு, நீங்க வேலை பார்த்த பத்திரிகைக்கு இப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது, அந்த பத்திரிகையில இந்த மாதிரி டைட்டில்லாம் நீங்க வைக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும்போது, உங்க போட்டோவை போட்டு ஒருத்தர் இந்த மாதிரியான ஒரு டைட்டில் வைக்கிறாருன்னா விஜய் சங்கருக்கும் இதுல பொறுப்பு இருக்கு. அசீஃப்க்கு ஃபோன் அடிச்சு விஜய் சங்கர் சொல்லணும், இந்த மாதிரி தம்பி எனக்குன்னு சில மரியாதை இருக்கு, சொசைட்டில எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, என் போட்டோவை போட்டு இந்த மாதிரி கேவலமான கீழ்த்தரமான டைட்டில்லாம் நீங்க வச்சீங்கன்னா அது எனக்கு தான் கேவலமா அமைஞ்சிரும், அது என் பேரு கெட்டு போயிடும். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி டைட்டில்லாம் வைக்காதீங்கன்னு அசீஃப்கிட்ட சொல்லணும். அசீஃபுக்கு புரிதல் இல்லை, இல்லைன்னா மேபி சில காரணங்களுக்கு அந்த மாதிரி டைட்டில் வைக்கிறாருன்னா இவர் விஜய் சங்கர் சீனியரான ஜேர்னலிஸ்ட் தானே, அவரு சொல்லணும். இதை எப்படி இவங்கெல்லாம் அலோவ் பண்றாங்கன்னு எனக்கும் தெரியல.
நேர்காணலில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.